வாழ்க வளமுடன். இன்றைய நாள் பன்னிரெண்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை. நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. ராகு காலம் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. குளிகை பத்து முப்பது முதல் பன்னிரெண்டு மணி வரை. யமகண்டம் ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். சூரிய உதயம் ஆறு பன்னிரெண்டு, கரணம் ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை. திதி இன்று அதிகாலை நான்கு நாற்பத்தி ஆறு வரை சப்தமி, பின்பு அஷ்டமி. நட்சத்திரம் இன்று அதிகாலை ஒன்று மூன்று வரை பூசம், பின்பு ஆயில்யம். யோகம் சித்த யோகம். சந்திராஷ்டமம் இன்று அதிகாலை ஒன்று மூன்று வரை மூலம், பின்பு பூராடம். மேஷராசி நேயர்களே, சொந்த பந்தங்களிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். தேகநலன் சீராகும். பணியில் ஆர்வமான நிலை ஏற்படும். வேலை தொடர்பான விஷயங்களில் லாபமான நிலை ஏற்படும். வியாபாரத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். முன்னேற்றமான நிலை ஏற்படும். தடைப்பட்ட வேலைகளையும் செய்து முடிப்பீர்கள். வெற்றிகள் கிடைக்கும். உண்மையான நிலை அமையும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். அஸ்வினி விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். பரணி ஆர்வம் உண்டாகும். கிருத்திகை தேகநலன் சீராகும். ரிஷபராசி நேயர்களே, வீட்டில் உள்ளவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். பழக்க வழக்கங்களில் மாற்றங்கள் ஏற்படும். வங்கியில் மூலம் மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். வியாபாரத்தில் வருமானம் கூடும். உத்தியோகத்தில் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். எதிலும் மன வலிமையுடன் செயல்படுவீர்கள். உற்சாகத்துடனும் செயல்படுவீர்கள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். கிருத்திகை மாற்றங்கள் ஏற்படும். ரோஹிணி அனுபவங்கள் அதிகமாகும். மிருகசிரீஷம் வளமான நாள். மிதுனராசி நேயர்களே, தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் ஏற்படும். தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். பொருள் வரவுகள் அதிகமாகும். சொந்த பந்தங்களின் மூலம் ஆதாயங்கள் கிடைக்கும். கடன் சுமை குறைய பெறுவீர்கள். லாபமான முடிவுகள் உருவாகும். வியாபாரத்தில் வருமானம் கூடும். மற்ற ஊழியர்களிடம் கௌரவங்கள் மேலோங்கும். செலவுகள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். மிருகசிரீஷம் பேச்சுக்களை குறைக்கவும். திருவாதிரை நல்ல முடிவுகள் கிடைக்கும். புனர்பூசம் கௌரவங்கள் மேலோங்கும். கடகராசி நேயர்களே, புதுவிதமான சிந்தனைகள் ஏற்படும். மற்றவர்களின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும். புதுவிதமான முயற்சிகளில் அலைச்சல்கள் கூடும். நட்பு வட்டாரத்தின் ஆதரவுகள் கிடைக்கும். சொந்த பந்தங்களின் மூலம் மகிழ்ச்சியான நிலையும் ஏற்படும். உடன் இருப்பவர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். நினைத்த காரியம் நிறைவேறும். நிம்மதியான நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். புனர்பூசம் வளமான நாள். பூசம் அலைச்சல்கள் கூடும். ஆயில்யம் நெருக்கம் ஏற்படும். சிம்மராசி நேயர்களே, வீட்டில் அந்யோன்யம் அதிகமாகும். பண பரிவர்த்தனைகளில் லாபமான நிலை ஏற்படும். தொழிலில் மாற்றங்கள் ஏற்படும். அலைச்சல்களின் மூலம் கௌரவங்கள் மேலோங்கும். தேகநலனில் அக்கறை தேவை. அலை தேவையற்ற பேச்சுக்களை குறைத்துக் கொள்வது நல்லது. அமைதியுடன் செயல்படுவீர்கள்.
அதிர்ஷ்ட திசை நான்கு கிழக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். மகம் கடமைகள் கூடும். பூரம் நினைத்தது நிறைவேறும். உத்திரம் பேச்சுக்களை குறைக்கவும். கன்னிராசி நேயர்களை மனதில் நினைத்த காரியம் நிறைவேறும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். சுற்று வட்டாரத்தில் கௌரவங்கள் மேலோங்கும். கடமைகள் அதிகமாகும். வீடுகட்டும் எண்ணம் மேலோங்கும். வியாபாரத்தில் இடம் மாற்றம் கிடைக்கும். நினைத்த காரியம் நிறைவேறும். உத்தியோகத்தில் திறமைகளை அதிகப்படுத்துவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். கௌரவங்கள் மேலோங்கும். தன்னம்பிக்கை உருவாகும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். உத்திரம் ஆதரவுகள் கூடும். ஹஸ்தம் நினைத்தது நிறைவேறும். சித்திரை வளமான நாள். துலாம் ராசி நேயர்களே, நட்பு வட்டாரத்தின் ஆதரவுகள் கிடைக்கும். பணியில் லாபமான நிலை ஏற்படும். ஆதரவுகள் கிடைக்கும். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். உடன் இருப்பவர்களிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. அலைச்சல்களினால் மகிழ்ச்சியான நிலையும் ஏற்படும். வேலை தொடர்பான சந்தர்ப்பங்கள் அதிகமாகும். சுற்று வட்டாரத்தில் கௌரவங்கள் மேலோங்கும். சுபிட்சங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். சித்திரை ஆதரவுகள் கூடும். சுவாதி விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். விசாகம் கௌரவங்கள் மேலோங்கும். விருச்சிகராசி நேயர்களே, வீட்டில் உள்ளவர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. நட்பு வட்டாரம் விரிவடையும். சுற்று வட்டாரத்தில் புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். பொன்பொருள் சேர்க்கைகள் ஏற்படும். வியாபாரத்தில் வருமானம் கூடும். உத்தியோகத்தில் கௌரவங்கள் மேலோங்கும். எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். உதவிகள் கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் செம்மண் நிறம். விசாகம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். அனுஷம் நிதானம் தேவை. கேட்டை நினைத்தது நிறைவேறும். தனுசு ராசி நேயர்களே, உடன் இருப்பவர்களிடம் பொறுமையுடன் செயல்படவும். சொந்த பந்தங்களிடம் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. நினைத்த காரியம் நினைத்த விதத்தில் நிறைவேறும். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும். வியாபாரத்தில் வளமான நிலை ஏற்படும். மற்றவர்களின் விஷயங்களில் தலையிடுவதை தவிர்த்து கொள்வது நல்லது. ஆடம்பர பொருட்களின் மீது ஆர்வம் ஏற்படும். அலைச்சல்கள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மூலம் பொறுமையுடன் செயல்படவும். பூராடம் வளமான நாள். உத்திராடம் நிதானம் தேவை. மகர ராசி நேயர்களே, மனதளவில் தன்னம்பிக்கை ஏற்படும். குழந்தைகளின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். பெரிய மனிதர்களின் நட்புகள் கிடைக்கும். உடன் இருப்பவர்களின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். மற்ற ஊழியர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். வெற்றிகள் கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். உத்திராடம் தன்னம்பிக்கை ஏற்படும். திருவோணம் வளமான நாள். அவிட்டம் நினைத்தது நிறைவேறும். கும்பராசி நேயர்களே, மற்றவர்களின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். லாபமான நிலை ஏற்படும். வியாபாரத்தில் வருமானம் கூடும்.
உழைப்பிற்கேற்ற முன்னேற்றம் கிடைக்கும். வழக்கு விஷயங்களில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். குழப்பங்கள் நீங்கும். மேன்மையான நிலை ஏற்படும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் ரோஸ் நிறம். அவிட்டம் சிந்தனைகள் கூடும். சதயம் கௌரவங்கள் கூடும். பூரட்டாதி நினைத்தது நிறைவேறும். மீனராசி நேயர்களே, வீட்டில் உள்ளவர்களிடம் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். பொன்பொருள் சேர்க்கைகள் ஏற்படும். எண்ணங்களின் போக்கில் மாற்றங்கள் உண்டாகும். வியாபாரத்தில் வருமானம் கூடும். நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். வரும் காலம் தொடர்பான சிந்தனைகள் அதிகமாகும். மேலதிகாரிகளிடம் லாபமான நிலை ஏற்படும். நினைத்த காரியம் நிறைவேறும். ஆலய வழிபாட்டையும் மேற்கொள்வீர்கள். நன்மைகளும் ஏற்படும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். பூரட்டாதி நினைத்தது நிறைவேறும். உத்திரட்டாதி நெருக்கம் ஏற்படும். ரேவதி ஆர்வமான நாள். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.